வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் அறுபத்தி எட்டு. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக நிலம், வீடு போன்ற செல்வங்கள் பெருகும். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவையொளி யூரொளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, உலகமும் நீரும் நெருப்பும் காற்று எங்கும் படர்ந்திருக்கும் ஆகாயமும் இவற்றின் தன்மையாக நிற்கும் நறுமணம், சுவை, ஒளி, உணர்வு, ஒளி இவையெல்லாம் ஒன்றுபட்டு சேரும் சிறிய திருவடிகளை உடைய எங்கள் தலைவி சிவகாம சுந்தரியின் திருவடியிலேயே சார்ந்து நிற்கும் புண்ணியம் பாக்கியமுடையவர்கள் பெறாத செல்வம் எதுவும் இல்லை. அந்த அபிராமி தாயின் கருணையோடு அனைத்து செல்வங்களையும் அடைவர் என்பது உறுதி. மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.